நான் சித்தர்களை போல நாடி பிடித்து சிகிச்சை அளிக்கும் ஒரே மருத்துவமனை ஸ்மைலி ஆயுஷ் மருத்துவமனை. இங்கு வர்ம சிகிச்சை, ஆயுர்வேத சிகிச்சை மற்றும் ரெஜுவினேஷன் தெரப்பி என அனைத்து விதமான சிகிச்சைகளும் உண்டு. சகல விதமான நோய்களுக்கும் ஒரே தீர்வு நம்ம ஸ்மைலி ஆயுஷ். தொடர்பிற்கு seven three five eight double three six eight nine six.
இங்கே கிடைக்கும் எல்லாமே.
ஃபேண்டாஸ்டிக் ஜெயச்சந்திரன் பள்ளிக்கரணை மற்றும் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் ரங்கநாதன் தெரு.
தமிழின் நம்பர் ஒன் அரசியல் யூடியூப் சேனலான Aadhan Tamil நேயர்களுக்கு வணக்கம். நேரலை கொடி பறக்குது நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மிடையே இன்றைக்கு அரசியல் விமர்சகர் டாக்டர் ராமசுப்ரமணியம் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் டாக்டர் ராமசுப்ரமணியம் சார்.
வணக்கம் சார்.
சார், அதிமுகவில் சசிகலாவின் வருகை ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தக்கூடுமா? இன்றைக்கு கூட இரண்டு நாள் பயணமாக டெல்லிக்கு முதல்வர் போயிருக்காரு, அரசு முறை பயணமா போயிருக்கிறதா சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? அதே போல டெல்லியில வந்து ஏறக்குறைய டீல் முடிஞ்சிருச்சு, அதிமுக அமமுக இணைப்பு நடைபெற போகிறது அப்படின்னு சொல்றாங்க. சமீபத்து சமீபத்தில் நடந்த துக்ளக் ஆண்டு விழாவில் கூட திரு குருமூர்த்தி அவர்கள் பேசியது மிகப்பெரிய சர்ச்சையை உண்டாக்கியது. அதாவது கங்கை ஜலம் கிடைக்கலன்னா பற்றி எரியும் போது நமக்கு சாக்கடை ஜலத்தையாவது அள்ளி இறைக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும் அப்படின்னு எல்லாம் பேசியிருக்காரு. இது வந்து ஒரு அவருடைய ஆதிக்க சாதியினுடைய பேச்சு இது அப்படின்னு எல்லாம் சிலர் விமர்சனம் பண்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? அதிமுக அமமுக இணைப்பு நடக்குமான்றதுக்கு முன்னாடி திரு குருமூர்த்தியோட ஸ்டேட்மெண்ட், அவருடைய வாதம் சரின்னு நினைக்கிறீங்களா, இல்ல போகிற போக்கில் பேசிவிட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
மிஸ்டர் மாதேஷ், நான் பல மாதங்களுக்கு முன்பாகவே ஆறு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட சொல்லியிருக்கேன், அந்த அதிமுக உடைஞ்சது, அடிப்படையாக உடைஞ்சதுக்கு காரணமே bjp தான். அதை அவங்க தான் பண்ணினாங்க பண்ணினாங்கன்னு இதை பல தொலைக்காட்சிகளை நான் பதிவு செய்திருக்கின்றேன். அவங்களுடைய ஐடியா என்னன்னா, அதை உடைச்சு பிறகு எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடணும்னு பார்த்தாங்க. அந்த உடைச்சதுனால ஒரு பயனும் பயனும் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. எப்படி அப்புறம் eps ஓபிஎஸ் தனியா வச்சு ப ஏதோ தவிடுத்தம் பண்ணணும்னு பார்த்தாங்க. அது எல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுது. அதுக்கப்புறம் they have realise இந்த மாதிரி ஓபிஎஸ் eps தனியா இருந்தா அது ஒன்றும் சரிப்பட்டு வராது, மறுபடியும் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு இப்ப எடுத்திருக்காங்க. அது அதுக்கு முன்னாடி என்ன பண்ணினாங்கன்னா, ரொம்ப பவர்ஃபுல் அட்மினிஸ்ட்ரேட்டரா இருப்பார் போல இருக்கு திரு டிடிவி தினகரன், அவரை அந்த ஆர்கே நகர்ல எலெக்ஷன்லயும் நிற்க விடாதபடிக்கு அந்த தேவையில்லாத கடைசி நேரத்துல அந்த எலெக்ஷனை கவுண்டர்மேன் பண்ணாங்க. அது அப்படி பண்ணி அவர் ஓரம் கட்டிட்டா இவங்க ரெண்டு பேரையும் வச்சுட்டு நம்ம எப்படியா சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணினாங்க. அதற்கு பிறகு அவர் ஜெயிச்சாரு, குக்கர் சின்னத்துல ஜெயிச்சாரு. அது வந்து ஒரு சப்ஸ்டான்சியல் விக்டரி, அதெல்லாம் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அப்ப போன எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன் அதிமுக தனியாகவும் அமமுக தனியாக நிற்கும் பொழுது அமமுகவுக்கு மட்டுமே அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீத ஓட்டு, சில தெற்கு பகுதிகளில் சில கான்ஸ்டியூன்ட்லாம் பத்து பர்சன்ட் ஓட்டு இதெல்லாம் வாங்கினதெல்லாம் பார்த்துட்டு இப்ப சமீபத்துல நீங்க வேற சில விஷயங்கள் சொல்லணும். ஏன்னா ரெண்டு மூணு கேள்விகளை கேட்டதுனால உன்னோட ஒன்னு எல்லாரும் இன்டர்லிங்கடா இருக்கிறதுனால திரு ரஜினிகாந்த் அவரை எப்படியாவது கனெக்ட் பண்ணி அவரை அவர் வந்து அவர் செத்து போனாலும் பரவாயில்ல நமக்காக சாகட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெல்லாம் எடுத்து அவரை வந்து கொண்டு வரணும்னு பார்த்தாங்க.
ம். ம்.
அவர் நல்ல வேலையை கடவுள் அருளால அவர் வந்து தப்பிச்சிட்டார். ஏன்னா அந்த கொரோனாங்கிற பிரச்சனையை பார்த்துட்டு எஸ் இனிமே நமக்கு இந்த அரசியல் சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துட்டார். இனிமே அவர் வந்து வாய்ஸும் கொடுக்க மாட்டாருன்னு சொன்னா அதுவும் ஒரு முடிவு வந்து விட்டது என்று வந்து விட்டது, அவ்வளவுதான். ஸோ இதெல்லாம் நல்லதுதான் நடந்திருக்கு. ஸோ இப்ப திரு ரஜினிகாந்த் இல்லை, இப்ப bjp இங்கே வந்தாகணும். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ப அமமுக அதிமுக எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிறது தான் சரியானது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது பரவாயில்ல, சசிகலாவையும் இல்லைன்னா முடியாது. ஏன்னா அவங்க தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டி அந்த கட்சியில. ஆகவே அவங்கள விட்டுட்டு நம்ம வந்து அமமுக மட்டும், அதாவது தினகரனை மட்டும் இணைப்பதெல்லாம் சாத்தியம் இல்லை. அது முக்கியமான பொறுப்பு சசிகலா அம்மையாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க. இதெல்லாம் வேண்டாம் வெறுப்பால தான் எடுத்தது. எல்லாத்தையும் எல்லாம் என்னென்னவெல்லாம் நம்ம தகுடு இதெல்லாம் பண்ணி பார்த்து எதுவுமே நடக்கல, எல்லாமே ஃபெயிலியரா போன பிறகு இந்த மாதிரி கடைசியில முடிவுக்கு வந்திருக்காங்க. சரி, லீவ் that aside, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப அடுத்தது என்னன்னு பார்த்தீர்கள் என்றால் அந்த எல்லாரையும் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு பாஜக தலைமை எடுத்து விட்டது. அதை தான் ரிஃப்ளெக்ட் பண்றார் மிஸ்டர் gurumurthy. அந்த துக்ளக் ஆண்டு விழால ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு அவர் பேசியது என்பது டெல்லி பாஜக என்ன முடிவெடுத்திருக்கின்றதோ அதைத்தான் வந்து அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணினார். ஆனால் அவர் சொன்ன விதம் என்பது சரி கிடையாது என்பதை நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். அதாவது இப்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப சமீபத்தில் நேற்று கூட ஒரு ஒரு ஆய்வு ஒன்று வந்திருக்கு. அதன்படி என்னன்னு பாத்தீங்கன்னா டிஎம்கே நூத்தி அறுபது இடத்துக்கு மேல ஜெயிச்சிடும். அந்த அலையன்ஸ் நிச்சயமா நூத்தி அறுபது இடத்துக்கு மேல கூட ஜெயிக்கும், நூத்தி அறுபத்தி எட்டு இடம் கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆஹ் அதிமுக வந்து ஒரு அறுபது அறுபத்தி எட்டு இடத்துக்கு மேல போகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆய்வு வந்திருக்கின்றது. இதுக்கு முன்னாடியே ஒரு கணிப்பு மிக முக்கியமான தொலைக்காட்சி தமிழ்நா தமிழ்நாட்டில் இருக்கிறது அதுலயுமே வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு சரி இவங்களெல்லாம் எப்ப என்னதான் பண்ணினாலும் டிஎம்கே வருவதை தடுக்க முடியாது, அப்ப அவங்கள கொண்டு வரணும். அப்ப தமிழ்நாடு அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய எண்ணப்பாடு என்னன்னா தமிழ்நாடு என்பது பத்தி எரிகின்றது. ஏன்னா டிஎம்கே மறுபடியும் ஆட்சிக்கு வந்துடும், அதை எப்படி தடுத்து நிறுத்தணும், அதுக்கு தண்ணி விட்டு அணைக்கணும். அந்த தண்ணி விட்டு அணைக்கிறது கங்கை ஜலம் அப்படிங்கிறது தான் நம்ம வெயிட் பண்ண முடியாது. அதற்கு சாக்கடை தண்ணியா இருந்தாலும் பரவாயில்லை, சசிகலா போன்ற சாக்கடை தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்லை என்ற வகையிலே பேசியது என்பது, அதாவது எல்லாரும் யூரிஃபை பண்ணணும்னு சொன்னாங்கன்னா ஒரு தப்பும் கிடையாது. அது ஏன்னா அவங்களுடைய முடிவு. அது திரு எஸ் குருமூர்த்தி அவர்கள், அவர் bjp யில ஒரு மெம்பர் கூட கிடையாது என்றாலும் கூட அவர் வந்து பின்புலத்துல நிச்சயமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் பாஜக சார்பாக அப்படிங்கிறதுல நாம திரு ஓபிஎஸ் அவர்கள் பேசினார் இல்லையா, அவர் bjp தான் எங்களை பிரிச்சது, எங்களை இணைத்தது அவங்க தான், நான் பிரிவதற்கு காரணமே நான் அட்வைஸ் திரு எஸ் குருமூர்த்தி அவர்கள்ட்ட கேட்டது தான். அதான் எஸ் குருமூர்த்தி அவர்கள் போன ஆண்டு விழாலையும் சொல்லியிருக்கார். இப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவர் அது அவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கிறது என்னன்னு தெரியுது. அது ஒரு தப்புன்னு சொல்ல முடியாது. அரசியல் ரீதியாக ஒரு கட்சியை மறுபடியும் ஒருங்கிணைத்து அந்த ஒருங்கிணைந்த அதிமுக திமுக எதிர்கொள்வது என்பது எந்த விதமான தப்பு கிடையாது. ஆனால் அதுக்காக அந்த சசிகலா அம்மையார் இப்ப இருபத்தி ஏழாம் தேதி வரும்பொழுது அவங்கள போய் அவங்களையும் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு அவங்க ஒரு சாக்கடை அப்படின்னு நான் சொல்லல, அருண் ஷோரே சொல்லியிருக்கார், சந்திரசாமியை பத்தி அவர் முன்னாடி சொல்லியிருக்கார். அதைத்தான் நான் சொல்றேன். நான் எதை சொன்னா என்ன, நீங்க சொல்றது என்ன, what is message you are conveying? அவங்க ஒரு சாக்கடை, மன்னார்குடி மாஃபியா, எல்லா அதாவது எவ்வளவு எவ்வளவு அப்ஜெக்டிவ் எல்லாம் போடணுமோ அவங்கள பத்தி, சாக்கடை தண்ணீரான சசிகலா, மன்னார்குடி மாஃபியா ஆன சசிகலா அப்படின்னு அப்படின்னா பேசக்கூடாது சார். I'm I'm sorry, அவர்லாம் ஒரு அவர் மேல எனக்கு ஏராளமான ரெஸ்பெக்ட் உண்டு. இன்ஃபேக்ட் அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இதை இந்த ரிலையன்ஸ் குரூப்பை பத்தி எழுதும் போது நாங்கெல்லாம் விழுந்து விழுந்து படிப்போம். அந்த இன்ஃபேக்ட் ஹிந்துவை நிறுத்திவிட்டு இந்தியன் எக்ஸ்பிரஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அவர் என்ன எழுதுறாருங்கிறார், அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல் ரைட்டர், ரொம்ப டீப்பா போய் எதையுமே பே பேசக்கூடியவர், எழுதக்கூடியவர். இந்தியன் எக்கானமி எல்லாம் பத்தி அவ்வளவு பிரமாதம், உலக எக்கானமி எல்லாம் பேசுவார். அப்படிலாம் பல பல பிளஸ் பாயிண்ட் இருக்கும் பொழுது அவர் ஏன் இப்படி பேசினார்னு எனக்கு புரியவே இல்லை. டெஃபினட்டா it is not at all acceptable அப்படிங்கிறது சொல்லிடுறேன். அப்புறம் ரெண்டாவது கேள்வி, இப்ப நீங்க அந்த நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, அது வந்து பிராமண சமூகத்துக்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்கி இருக்கின்றது, ஏன்னா எல்லாரும் போட்டு தாக்குறாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
சரி. இல்ல, நான் சொல்லல, நான் நான் சொல்லவில்லை.
சோசியல் சோசியல்
அது வந்து குறி சோசியல் மீடியாவில் ரொம்ப பரவலா எழுதுறாங்க. உங்கள் பார்வைக்கே நீங்க வந்ததா கூட எனக்கு சொன்னதுனால நான் அந்த கேள்வியை முன்வைக்கிறேன்.
எஸ் இல்ல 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 நீங்க சொன்னது அப்சல்யூட்லி ரைட்டு. அது இதை பத்தி நான் ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஒரு தொலைக்காட்சியில பேசிட்டு இருக்கும் பொழுது திரு வன்னியரசு அவர்கள் இதே வார்த்தை, நீங்க என்ன வார்த்தைகளை சொன்னீங்களோ இதே வார்த்தைகளை அவரும் அங்க குறிப்பிட்டார். அப்ப நான் சொன்னேன், அப்ப திரு சோ ராமசாமியும் பேசி பேசுவார் பாலிடிக்ஸ், திரு எஸ் குருமூர்த்தியும் இப்ப பேசி கொண்டிருக்கின்றார். இப்ப என்ன மாதிரி ஆளுக்களே நாங்களும் பேசிக்கொண்டிருக்கோம். இப்ப நாங்க மூணு பேரும் அந்த பிராமின் கம்யூனிட்டி தான், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அப்ப என்னையும் அந்த அந்த மாதிரி குரூப்ல சேர்த்து விட்டுருவீங்களா? அவர் பேசியது நான் தான், நானும் அதை என்டாஸ் பண்றேன்னு நீங்க எடுத்துட்டு என்னையும் தவறாக நினைக்க ஆரம்பிச்சிருவீங்களோ அப்படின்னு. இல்ல சார், உங்களை நாங்க பேச மாட்டோம், நிச்சயமாக உங்களை நாங்க அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்ல மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
ம்.
அது எனக்கு மன ஒரு திருப்தியா இருந்ததுன்னு வச்சுங்க. அதனால இது என்னன்னா ஒட்டு மொத்தத்துல என்ன ஆகுதுன்னா, இந்த பிராமின் கம்யூனிட்டி எப்படியாவது அவங்க ஆட்சியில இல்லைன்னா கூட பின்னாடி இருந்துட்டு எல்லாத்தையும் ஸ்க்ரூ பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கெட்ட பேர் இப்ப சோசியல் மீடியால மிக பரவலாக வந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அது வந்து இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தை. அதாவது கனி இருப்ப காய் கவர்ந்தற்று, எல்லாரும் ஒருங்கிணைந்த அதிமுக நல்லதுன்னு சொன்னாலே ஒண்டர்ஃபுல். அதுக்கு அப்படி சொல்லிட்டு அதோட நிறுத்திக்கலாம் மொழி, அது சசிகலா உட்பட அப்படின்னு சொன்னான்னா it is fine.
சரி. ம்.
அவங்கள போய் சாக்கடை கிடந்து திட்டுறதுன்னு ஆரம்பிச்சதுன்னா I am I am very sorry.
ம்.
அவர் அவர் மாதிரி ஒரு ஹை ஸ்டேச்சர் உள்ள மனிதர் இப்படி எல்லாம் பேசியிருக்க கூடாது என்றுதான் நான் நிச்சயமாக நம்புகிறேன்.
சரி. அ சார், நீங்க சொல்ற வாதத்தின் அடிப்படையில பார்க்கும்போது பாஜக தான் இதெல்லாம் திட்டமிடுதுன்னா, பாஜக இங்க என்ன சாதிக்க நினைக்குது? திமுகவை வீழ்த்தணும்ன்றது மட்டும் தான் டார்கெட்டா? இதுல பின்னணியிலிருந்து சசிகலா, அதிமுக, அமமுக எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும்னா அதன் மூலமா என்ன பலனை அடைய போகிறது பாஜக?
சார் சார் முதல்ல சசிகலா இல்லாத ஒரு அதிமுகங்கிறது ரொம்ப கஷ்டம் சார். ஏன்னா அவங்களுடைய ஆளுமையெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அவங்க தான் எல்லாம், she was the most con powerful personality in A D M K. அவங்க ஒரு பொசிஷன் இல்லாம இருந்திருக்கலாம், ஆனா எல்லாத்தையும் இயக்கினதுங்கிறது ஏ டு இசட் எல்லாமே அவங்களுக்கு தான். இன்ஃபேக்ட் என்னோட நண்பர் ரொம்ப ஒரு ஹை பொசிஷன்ல இருந்தவர் கவர்மெண்ட்ல. அவர் சொல்வார், ஃபிங்கர் டிப்ஸ்ல அந்த அம்மாவுக்கு எல்லா விஷயம் தெரியும் அப்படிம்பார். அவங்ககிட்ட போய் ஏதாவது பேசணும்னு சொன்னா கூட, அவன் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்பொழுது கூட பல விஷயத்தை பத்தி பேசும்பொழுது ஃபிங்கர் டிப்ஸ்ல அந்த அம்மா தான் டான் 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 அடிப்பாங்க, இது தப்பாச்சு, இது ரைட் ஆச்சுன்னு அவ்வளவு டீட்டெயில்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மனுஷி அவங்க அப்படின்னு அந்த அம்மா அவர் பேசியிருக்கார்.
சரி.
அது அந்த கட்சியையும் அவங்க தான் ஒழுங்கா நடத்தின்னு வந்தது.
ம்.
அது உடஞ்சு போனதையும் சேர்ந்தது, சேர்ந்த பிறகு அது சரியாக கொண்டு வந்தது. ஏன் அப்ப ஜெயலலிதாவே அவங்க வெளியில போன்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு மாசம் கூட டக்குன்னு கொண்டாந்துட்டாங்க.
ம். ம்.
She understood the high importance of Sasikala. இப்ப நான் என்ன சொல்வேன், அவங்க வந்து ஒரு ராஜமாதா ஸ்டேட்டஸ்ல இருக்காங்க.
சரி.
இப்ப இன்னைக்கு வந்த உடனே வந்து அவங்களுக்கு வந்து ஜெனரல் செக்ரட்டரியா கொடுப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா ஒரு கேஸ் வேற ஓடிட்டு இருக்கு, அதுக்கெல்லாம் சால்வ் சால்வ் பண்ணோம். பட் டெஃபினட்டா she is going to assume the status as Rajamata.
ம்.
நான் இதை பத்தி நான் ஒரு தொலைக்காட்சியில பேசினது, அது என்னோட இப்ப ராமசுப்ரமணியன் ராஜமாதான் எல்லாம் எல்லாம் புதுசா அவங்க பட்டம் கொடுக்குறேன், நான் ஒன்னும் தப்பா ஒன்றும் சொல்லலையே, உண்மையை தான் நான் சொல்றேன், யதார்த்தத்தை நான் பேசுறேன்.
ம். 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 ம்.
அதனால அவங்க அவங்கள பத்தி என்ன சொல்லியிருப்பாங்கன்னு இனிமே ஃபர்தரா உங்களை ட்ரபுள் பண்ண மாட்டோம், நீங்களும் எங்களுக்கு ஒத்தாசை செய்யுங்க.
சரி. ம்.
அதே மாதிரி டிடிவி தினகரன், இப்ப நீங்க சசிகலாவை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டீங்கன்னா I think ninety சிக்ஸோ என்னவோ அந்த சமயத்துல ஒரு ஃபெரா கேஸ் எல்லாம் கூட இப்போ அவங்க மேல இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் பகையில் அப்படியே பெண்டன்சிலேயே உட்காந்துருக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் சப்சிக்வெண்டா பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா கூட
இல்ல சார், அது சசிகலா அதிமுகவில் சேர்ந்தால் அதிமுகவுக்கு தான் சார் பலம். அது அதிமுக கட்சியை தான் பெரிய அளவுக்கு இங்க ஸ்ட்ரென்தன் பண்ண போகுது.
ஆமா ஆ
பாஜகவுக்கு என்ன பலன்? பாஜக இதை செய்யுதுன்னு சொல்றதுக்கு என்ன ரீசன்? அதை நான் கேட்கிறேன்.
சார், பாஜக இப்ப அதிமுகல வித்தவுட் சசிகலா அதிமுக நின்றுதுன்னா டெஃபினட்டா ரொம்ப பெரிய தோல்வியை சந்திக்கும். அப்ப பாஜக நாங்க ஏதோ வரணும் வரணும், நாங்க வந்து நாங்க ஆட்சியிலேயே ஒரு பங்கு பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இன்னும் எல்லாம் பெரும் வானளாவிய ஆசையெல்லாம் பட்டுன்னு உட்காந்துருக்காங்க.
சரி. ம்.
அவங்களுக்கு மறுபடியும் ஃபுட் ஹோல்டு இல்லாம போயிடுமே.
ம்.
ஒரு சவுத்துல அவங்களுக்கு சவுத்துல பர்டிகுலர்லி கேரளாலையும்
சரி. அப்படின்னா சசிகலா பாஜகவுக்கு உதவி செய்ய போறாங்கன்றீங்களா?
அவங்க ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருக்குமே, அதனால சக்தி அதிகம் அதுக்கு தான்.
சரி.
அப்படிப்பட்ட கட்சியோட ஏன்னா இப்ப ரஜினிகாந்த் ட்ரை பண்ணாங்க, முடியல, அது போ புஷ் புஷோனோவா போயிடுது.
ம். ம்.
ஸோ இப்ப இவங்களுக்கு வந்தாங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அப்ப ஒரு entry into this one Tamil Nadu அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க கணக்கெல்லாம் போடுறாங்க.
ம்.
அதனாலதான் அவங்கள சசிகலா நாங்க உங்க மேல அந்த கேஸ் எல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஏதாவது அஷூரன்சஸ் கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி டிடி தினகரனுக்கும் சில பிரச்சனைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் நாங்க ஒன்றும் பார்க்க மாட்டோம். அதே மாதிரி சசிகலாவை பொறுத்த வரைக்கும் I think demonetisation அந்த சமயத்துல ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினதா மேல அந்த மாதிரி கேஸ் எல்லாம் கூட இன்னும் ஓடிட்டு இருக்கு.
ம்.
இதெல்லாம் கலப்பி விட்டாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை தானே, மேல மேல அவங்களுக்கும் வயசாயிட்டு இருக்கு. இப்ப என்னத்துக்கடா இந்த பிரச்சனை, நாம வந்து நல்லபடியா அதிமுக நடத்துவோம், அகாமடேட் பண்ணுவோம் பிஜேபியும் அவங்களும் ஏதோ
அதை ஓபிஎஸ் eps ஏற்றுக்கொள்வார்களா? bjp சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க, ஓபிஎஸ் eps ஏத்துப்பாங்களா?
ம்
எடப்பாடி ஏற்றுக்கொள்வாரா?
சரி சார், ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் I think அவரை தூக்கி நிறுத்தினதுங்கிறது யார் சார்? அந்த அரசியல் அறிமுகம் செய்து அவருக்கு அந்த அந்தஸ்து கொடுத்ததுங்கிறது டிடிவி தினகரன். அவர் இன்னைக்கு என்ன வேணாலும் பேசிட்டு இருக்கலாம்.
ம்.
டிடிவி தினகரன் அவரை வந்து சத்தியமா மறக்கவே முடியாது.
ம்.
அவருக்கு அரசியல் வாழ்வு அப்படிங்கிறது கொடுத்தது திரு டிடிவி தினகரன். சரி, இப்ப இவரை வருவோம், eps பொறுத்த வரைக்கும் வருவோம். அவர் வந்து எம்எல்ஏஸ் என்ன செலக்ட் பண்ணாங்கன்னு சரி ரைட், அவரை எலெக்ட் பண்ணது எம்எல்ஏஸ் தான். ஆனா அந்த எம்எல்ஏவை எல்லாரையும் பார்த்து நீங்க எல்லாம் யாருக்கு எலெக்ட் பண்ணணும் அப்படின்னா திரு eps சொன்னது யாரு?
ம்.
சசிகலா அம்மையார்.
சரி.
ஆகவே இவங்க ரெண்டு பேரும் they are definitely beholden to Sasikala and Dinakaran. அப்ப இப்படி வரும்பொழுது இப்ப eps என்ன சொல்றாருன்னா, எனக்கு சீஃப் மினிஸ்டர் போஸ்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷனே கிடையாது, ஜெயலலிதா வரட்டும், தினகரன் வேணாலும் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறார்.
ம்.
அதே இப்ப ஸ்டாண்டு தான் திரு ஓபிஎஸ். அவர் நம்பர் டூவாக இனிமே வந்து நம்பர் ஒன் ஆறதுக்கு வாய்ப்புங்கிறது ரொம்ப குறைவு. அதனால I will continue to be Nedunchezhiyan மாதிரியே I will continue to be number two. ஏதோ ஒரு போஸ்ட் பொசிஷன் இதெல்லாம் இருக்குன்னு சொன்னா அதோட அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்க போறார்.
ம்.
அதனால I think both இந்த கண்டிஷன்ஸ் இபிஎஸ்க்கு அக்செப்டபிளா இருந்ததுன்னா அது அவர் அவர் சொல்றது நான் சிஎம், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, மற்றபடி பொசிஷன்ல ஆர்கனைசேஷன் அது இதெல்லாம் நாங்க ஒன்றும் பெருசா நாங்கள் தலையிட மாட்டோம், நீங்க எப்படி கைட் கைட் பண்றீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல போவோம்னு தான் அவர் நினைக்கலாம். இதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கு.
சரி. சரி, சசிகலாவோட ரோல் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, சசிகலா என்ன பண்ண போறாங்க?
ம்.
eps சிஎம்மாவே சிஎம் வேட்பாளராகவே கண்டினியூ பண்ணுவாங்களா, இல்ல முதல்வர் வேட்பாளர் மாற்றமடைய வாய்ப்பு இருக்குன்னு ஒரு சிலர் பேசுறதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த இப்ப இருக்கிற சேஞ்ச் சார், சசிகலா வந்த பிறகு யார் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாது சார். ஒவ்வொருத்தர் கோகுல இந்திரா ஒண்ணு பேசுறாங்க, அப்புறம் அன்வர் ராஜா போன்றவர்கள் சில வேற என்ன பேசுறாங்க. இவங்கெல்லாம் யார் சப்போர்ட்டர்ஸ் ஓப்பனாவே ஓஎஸ் மணின்னு அவர் பாட்டுக்கு அவர் ஒண்ணு சொல்றாரு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா மிஸ்டர் ராஜேந்திர பாலாஜி அவரும் he is also in support of Sasikala, அவரை ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு இருக்காரு.
சரி,
இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க சார். ஸோ மிகப்பெரிய
ஓபிஎஸ் அவர்களே சார், நாம நாம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல கூட ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. ஓபிஎஸ் அவர்கள் கூட இது வந்து பங்காளி சண்டை, அண்ணன் தம்பி பிரச்சனை மாதிரி தான் திரு Rajendra Balaji.
ஆ exactly exactly yes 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 இது ஒன்றரை கோடி தொண்டர்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில இதெல்லாம் வந்து சகோதரர்களுக்குள்ள பிணக்குகள் தான், இதெல்லாம் சரி செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி பேசுறார்.
S. ம் ம்
I think he is mentally prepared. அந்த நம்பர் டூ பொசிஷன் அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறது ரெடி ஆயிட்டாரு. அதே போல eps தான் உடனே ஒண்ணு, எனக்கு சிஎம் என்கிற பொசிஷன் நீங்க எனக்கு கொடுத்துருங்க, நான் பாட்டு இங்க இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்வார்.
ம் ம்
அதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாச்சுன்னா இந்த யூனிஃபிகேஷன் என்பது ரொம்ப ஈஸியா இருக்கும்.
சரி. ம் ம் ஸோ இப்போ சசிகலா, சொல்லுங்க சார்.
ஆனால் இது சொல்லுங்க, அதாவது இது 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 ஒரு புறம் இருந்ததுன்னா டிஎம்கே சைட்ல அவங்களுக்கு இப்ப தேர் என்ன வின்னிங் சுச்சுவேஷன் மாதிரி தான் தெரிகின்றது. அதுல எல்லா ஆய்வுகளும் அப்படிதான் சொல்லுகின்றன. ஆனால் அவங்க என்ன பண்றாங்கன்னு இப்ப காங்கிரஸை கழட்டி விடணும்னு பாக்கணும்.
ம் ம்
அது வந்து ஒரு பெரிய டேஞ்சராக இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா இப்ப நேற்றுக்கு முப்பது இடத்துலையும் நாங்க ஜெயிக்கணும், நான் அந்த முப்பது இடத்துலையும் ஜெயிக்கலைன்னா நான் தற்கொலை பண்ணி செத்து போவேன்னு ஜெகத் ரட்சகர் பேசுறாரு பாண்டிச்சேரியில.
ம் ஆமா.
அது வந்து என்ன ஆகும்னா அப்ப அவங்க தனியா தான் நிற்க போறேன்றாங்க. இப்ப தமிழ்நாட்டுல வந்து இப்போ ஏதோ போனா போட்டேன்னு ஏதோ ஒரு ஒரு பத்து சீட்டு நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா அது வந்து டெஃபினட்டா காங்கிரஸை ரொம்ப பலவீனப்படுத்தும்.
ம் ம்
அது வந்து அவங்க அதை ஏத்துக்க மாட்டா போறதில்லை அவங்க.
ம்
அப்ப மிகப்பெரிய தவறு என்ன பண்றாங்க, ஈவன் எனக்கு ஒரு
அளவுக்கு குறைவா கொடு இல்ல பத்து சீட் அளவுக்கு குறைவா கொடுக்குற அளவு.
எஸ் சொல்லுங்க,
உங்க இணைப்புல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு சார். நான் பேசுற ஆடியோவில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. சரியா கேக்குதுங்களா?
என்ன பர்ஃபெக்டா கேக்குறது,
நான் பேசுறது கேக்குதுங்களா? எஸ் எஸ் சார், பத்து சீட் அளவுக்கு கொடுக்குற அளவுக்கு தான் காங்கிரஸ் காங்கிரஸ் அந்த அளவுக்கு குறைத்து மதிப்பு மதிப்பிடுறாங்களோ?
பர்ஃபெக்டா கேக்குறது. ஆ
அந்த அளவுக்கு குறைவா தான் இருக்குமா திமுக அப்படி சொல்லுமா, டிமாண்ட் வைக்குமா தமிழ்நாட்டில்?
எனக்கு அது அதாவது இப்ப எனக்கு இதெல்லாம் பார்க்கும் பொழுது பாண்டிச்சேரி சமாச்சாரத்தை பார்க்கும் பொழுது இங்க தமிழ்நாட்டிலையும் ஆஹ் பாஜகவுடைய தூண்டுதல்னால்தான் டிஎம்கே கூட ஏடிஎம் என்ன காங்கிரஸை கழட்டி விடணும்னு ஏதோ பிளான் பண்றாங்களோன்னு நினைக்கிறேன்.
ம் ஓ, பாஜ பாஜகவோட நெருங்கிருச்சு திமுக அப்படின்னு சொல்றீங்க.
நெருங்கிறது இல்லை சார், இதோ ஒரு டாசிட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம் சார்.
ம்.
டாசிட் நீங்க ஜெயிக்கணும்னா ஜெயிச்சுட்டு போங்க, பட் வந்து don't allow அந்த காங்கிரஸ் டு க்ரோ அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு டாசிட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு தான் நான் நம்புறேன்.
ம். சார், இல்ல, நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் ஏறக்குறைய பாஜக சொல்றது அப்ப திமுகவும் கேக்குதுன்றீங்க அப்படின்னு நேரடியா சொல்லுங்க.
என்ன சொல்லுங்க சார். ம்
அதுதானே காரணம், அப்படிதானே சொல்ல முடியும்.
சார் அதான் சார் நான் சொல்றேன். இப்ப நான் பாஜக இன்டைரக்டா டெல்லிங் டிஎம்கே இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே தான் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற பட்சத்துல நீங்க why do want have unnecessary luggage, காங்கிரஸை கழட்டி விடுங்க, நீங்க நம்ம ஜெயிங்க, நாளைக்கு இப்ப we will play ball with each other, நீங்க நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு கூட நாம சுமூகமான உறவு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காங்கிரஸ் முக்து பாரத் முக்து பாரத்
ம். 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 சோ அது காங்கிரஸ் காங்கிரஸை காங்கிரஸை கழட்டி விடுவது திமுகவுக்கு சாதகமா பாதகமா?
டெஃபினட்டா டிஎம்கேக்கு பாதகம் சார் அது. சி இன்னைக்கு நீங்க பழைய இடங்கள் பழைய எலெக்ஷன்லாம் நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸை கழட்டி விட்ட சமயத்தெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு நெருக்கடி தான் ஏற்பட்டது.
ஆ.
நிறைய இடங்கள் இப்ப நீங்க நாகர்கோயில் அந்த மாதிரி ஏரியா, இன்னும் சில பாக்கெட்ஸ் எல்லா எல்லா தமிழ்நாடு முழுக்களுக்குமே அந்த காங்கிரஸுங்கிறதுக்கு ரொம்ப நாலு பர்சன்ட் தான் ஓட்டு இருக்குன்னாலும் கூட அங்கங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் டெஃபினட்டா Congress hard core Congress people are there.
ம்.
இப்ப இந்த ஒரு ஃபைட் ரொம்ப டஃபா இருக்கும் பொழுது காங்கிரஸை கழட்டி விடுவது என்பது சரி கிடையாது.
சரி. ம்.
அவர் வந்து ராகுல் காந்தியை வந்து பிரைம் மினிஸ்டராவை சொல்லிட்டு அவர் அவர் வந்து என்ன சொன்னார், திரு ஸ்டாலின் அவர்கள் சீஃப் மினிஸ்டராக நான் பார்ப்பேன், அந்த மாதிரி ஒரு எக்ஸலண்ட் ரிலேஷன்ஷிப்போட இருந்தது. அந்த காங்கிரஸை எப்படியாவது ஒழிச்சிடணும்னு பாக்குறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். சரி.
I think இது வந்து காங்கிரஸுக்கு மீன் டிஎம்கேக்கு நல்லதே கிடையாது. அப்புறம் வந்து மோஸ்டா ம்
இல்ல, எந்த கட்சியில எந்த எந்த கட்சியில எது நடந்தாலும் அதற்கு காரணம் பாஜகன்ற மாதிரி தான் உங்க ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
அதுக்கு என்ன சார் பண்றது? இன்னைக்கு இப்ப வெஸ்ட் பெங்கால்ல யாரு டிஎம்சியில இருக்கிற அவ்வளவு பேரையும் பிடிச்சி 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 இழுத்துன்னு வந்துட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு ஓட்டே கிடையாது. இப்ப என்னடான்னா ஒரு சர்வே அங்க என்ன சொல்றாங்க, முப்பத்தேழு பர்சன்ட் ஓட்டு வர போறதுன்றாங்க. அவங்களுக்கு நாற்பத்தி மூணு பர்சன்ட் அந்த மாதிரி தீதி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இவ்வளவு வந்தது காரணம் என்னன்னா அங்க அந்த எல்லா இடத்துலயும் சார் சர்வ வியாபியாக போயிட்டாங்க அவங்க.
சரி. ம். ம்.
நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்லாம் வந்து bjp வர முடியுமா? அங்க இருக்கிற காங்கிரஸ்காரெல்லாம் பிடிச்சி அந்த சர்மாங்கிற ஆளை பிடிச்சி ஒரு ஒரு இடமா இழுக்கிறது.
ம்.
அசாம்ல அதைத்தான் பண்ணினாரு அசாம்காரர் அவரு.
ம்.
ஒரு ஒரு இடத்துலயும் இதே தான் பண்ணிருக்கு. இங்க மத்திய பிரதேசம் என்ன பண்ணாங்க, அவங்கள டிஃபெக்ஷன் பண்ணி, அதாவது ஒரு புதிய அரசியல் பாணியை கொண்டு வந்துட்டாங்க சார். நாங்களே எல்லா இடத்துலயும் இருக்கணும், நீ ஜெயிச்சாலும் சரி, இப்ப என்ன head I win tail you lose அப்படிம்பாங்க.
ம்.
அதாவது அர்த்தம் புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஹெட் ஐ வின் டாஸ் போட்டோம்னா ஹெட் I win, tail விழுதுன்னா நான் தான் லூஸ், you lose அப்படின்னு அர்த்தம்.
சரி. ம். ம்.
ரெண்டு பக்கத்துலயும் நான் தான் ஜெயிப்பேன்னு அர்த்தம்.
ம். ம்.
ஸோ ஹெட்டோ டெய்லோ ரெண்டு விழுந்தாலும் நான் தான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற மாதிரி.
சரி.
நீ எலெக்ஷன்ல நீங்க ஜெயிச்சாலும் ஜெயிக்காட்டாலும் நான் வந்து உங்களை கட்சியை உடைப்பேன், டிஃபை ஆன்டி அவங்களெல்லாம் வந்து இழுத்துன்னு வந்துடுவேன், ஆன்டி டிஃபெக்ஷன் லா பண்ண அவாய்ட் பண்றதுக்காக அவங்கள வந்து ரிசைன் பண்ண சொல்லிட்டு.
சரி. ம். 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 சோ காங்கிரஸ் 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 இல்லாத பாரதத்தை உருவாக்க இப்போ திமுகவையும் துணைக்கு அழைக்கிறது, திமுக கிட்டயும் பாஜக உறவு உறவாட இருக்கு, உறவாடி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்றீங்க, சரியா?
அதான் இன்டைரக்டா அப்படிதான் சார், அப்படிதான் சார் இருக்கு. அதாவது இன்னொன்னு முக்கியமானது என்னன்னா, நாம என்ன சொல்லிட்டு இருக்கோம், ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது, ஒரு எம்பி கூட கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
இப்ப இப்ப காங்கிரஸையும் டிஎம்கே கட் பண்ணி விட்டான்னா, இப்ப நாகர்கோயில் எலெக்ஷன் இருக்கு, அதுல ஒரு காங்கிரஸ் bjp ஈஸியா வரும்.
ம். ம்.
Because காங்கிரஸ் அங்க ரொம்ப பெரிய நம்ம சப்போர்ட் இருக்கு, டிஎம்கேக்கு ஒன்றும் பெரிய சப்போர்ட்லாம் கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் நிக்கிறேன்னு சொல்ற இடத்த அவங்கள தோக்கடிச்சுட்டு ஒரு எம்பி கூட வந்துடும், அவரை ஒரு மினிஸ்டர் போஸ்ட் கூட யாருக்கா கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம். சரி.
ஐ மீன் ப்ராபப்ளி மிஸ்டர் பொன்னாரா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு அவங்க பயங்கரமான கணக்கெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க சார்.
சரி.
அதெல்லாம் இவங்க இந்த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் the party, இந்த லாங்கர் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் பொலிட்டிக்கல்
ம். சோ அதிமுகவிலும் அதிமுகவிலும் குழப்பம் இருக்கிறது, திமுகவிலும் காங்கிரஸை வைத்து குழப்பத்தை செய்து கொண்டிருக்கிறது பாஜகன்றீங்க. இந்த ரெண்டு குழப்பத்துக்குமே பாஜக காரணம்ன்றது உங்களுடைய பதில், சரியா?
நூத்துக்கு நூறு அதான் sir answer. Very very simple.
ம்.
நான் வந்து சுத்தி வளைச்செல்லாம் சொல்றதே கிடையாது.
சரி.
I am very straight arrow. இதான் நடந்து கொண்டிருக்கு.
சரி.
யா,
ம். நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. சசிகலாவை பற்றி குருமூர்த்தி பேசியது தவறுன்னு சொல்லியிருக்கீங்க. அதே போல இன்னைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி உடையக்கூடிய நிலைக்கு போனால் அது வந்து திமுகவுக்கு பாதகமாக முடியும்ன்றீங்க. அதே போல இந்த ரெண்டு கட்சியிலுமே அதிமுக திமுகவில் ரெண்டுலையும் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு பாஜக தான் காரணம், பாஜக தான் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறதுன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுப்போம், என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இணைப்பில் வந்து பேசியமைக்கு நன்றி டாக்டர் ராமசுப்ரமணியம் சார்.
நன்றி சார்.
நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு கொடி பறக்கிறது மீண்டும் ஒரு கொடி பறக்கிறது நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.